அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அன்பார்ந்த அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிலருடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். அவனை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும் பொழுது, அர்-ரஜுலு யதீலு ஸஃபர அஷ்அஃப அக்பர யமுத்து யதைஹி இல ஸமா. ஒருவன் நீண்ட பயணத்தில் தலைவிரி கோலத்துடன் புழுதி படிந்த நிலையில் அல்லாஹ்விடம் யா ரப் யா ரப் என்று பிரார்த்தனை செய்கின்றான். ஆனால் அவன் உண்ணுகின்ற அந்த உணவு ஹராமாக இருக்கிறது, அவன் அருந்துகின்ற அந்த பானம் ஹராமாக இருக்கிறது, அவன் அணிந்திருக்கின்ற அந்த ஆடை ஹராமாக இருக்கிறது, அவன் ஹராமிலேயே இருக்கின்றான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு சொன்னார்கள், அவனுடைய பிரார்த்தனையை எப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்றுக்கொள்வான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஃபதீலத்து ஷைக் இமாம் இப்னுல் உஸைமீன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறினார்கள், அசுத்தமான மது போதை போன்றவற்றையும் அதே போல பொருளாதாரத்தில் வட்டியை போன்றவற்றிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்றார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை ஹலாலாகவே வாழ வைத்து ஹலாலாகவே மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.